அடேங்கப்பா சாமி, இந்த பிக் பாஸ் சீசன்ஸ்ல எது எதுக்கோ சண்டை போட்டு பார்த்திருக்கோம். ஏன் முட்டைக்கு சண்டை போட்டு பார்த்திருக்கோம், படுக்கிற பெட்டுக்கு சண்டை போட்டு பார்த்திருக்கோம், பாத்ரூமுக்கு சண்டை போட்டு பார்த்திருக்கோம், சாப்பாடுக்கு சண்டை போட்டு பார்த்திருக்கோம். ஆனா இந்த சீசன்ல தான் கொரட்டைக்கு சண்டை போட்டு பார்த்திருக்கோம்.
நீ ஏன் ஃபர்ஸ்ட் கொரட்டை? நான் நைட்டு ஃபுல்லா நான் சொல்லிட்டேன், ஃபுல் டைம் கொரட்டை விடுறா அப்படி.
அதுவும் ஃபர்ஸ்ட் யார் கொரட்டை விட்டா அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு சண்டை போட்டு பார்த்திருக்கோம். ஏன்னா இப்ப அப்படிதாங்க பிக் பாஸ் சீசன் நைனுக்குள்ள உள்ளுக்கு அப்படி போய்கிட்டு இருக்கு. ஆக்சுவலி என்ன ஆச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிக் பாஸ் முத முத வீட்டுக்குள்ள வந்தோடனே நைட்டு அவங்க உங்க பெட்டுக்கு வந்து தேர்ந்தெடுத்துக்கிட்டாங்க. அதுல வாட்டர்மெலன் திவாகர் வந்து ஒரு பெட்டை தேர்ந்தெடுத்துக்கிட்டாரு. அவர் போன உடனே வந்து என்ன சரியா தெரியல, படுத்து தூங்கிட்டாரு. இது பக்கத்துல போய் படுத்த நம்ம ஹாலிவுட் ஸ்டாரு பிரவீன் ராஜ் இருக்காருல்ல, நைட்டு பூரா தூக்கமே இல்லையாங்க. அதனால அவரு பயங்கரமா கொரட்டை விட்டாருன்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் தான் திவாகர் வந்தாரு. ஏங்க நானாலும் கம்மியா கொரட்டை விட்டேன், ஆனா அந்த பிரவீன்ராஜ் அதுக்கு மேல பயங்கரமா கொரட்டை விடுறாரு அப்படின்ட்டு கொரட்டைக்கு ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அதோட நிப்பாட்டிட்டீங்களா? உடனே பிரவீன்ராஜ் கோவம் வந்து போறேன், நான்லாம் யாரு, எனக்கெல்லாம் ஏழு லாங்குவேஜ் தெரியும், நாங்கெல்லாம் அந்த காலத்துல அப்படிப்பட்ட ஆளுங்க அப்படின்ட்டு திவாகரை பார்த்து முத கையை நீட்டி என் முன்னாடி பேசாதீங்க அப்படின்னு சொன்னாப்புல. உடனே திவாகர், நீ முத என் மேல கையை நீட்டி பேசாத,
கையெல்லாம் நீட்டி பேசுறது. நீ முதல்ல கை நீட்டி பேச.
என் மேல உனக்கு வந்து பொறாம, எப்ப பார்த்தாலும் என்னை வந்து நொய்யு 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 நொய்யுன்னு வந்து அந்த இது எப்படி இந்த இது எப்படி அப்படி இப்படின்னு கேக்குறாங்கிற மாதிரி வந்து திவாகரை வந்து டார்ச்சர் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து திவாகர் சொல்றாரு. ஆக்சுவலி என்னன்னு பாத்தீங்கன்னா, திவாகர் வந்து வெளியில காமெடியா நடந்துக்கிறாருல, அதனால இவரை வச்சு எல்லாருமே அடி அடி அடிச்சு ப்ரொமோல வெளியே வந்துருவோம், அதுவும் ஒரு வாரத்துக்கு மேல இருக்க மாட்டார் திவாகர் அப்படின்னு நினைச்சிட்டு காய நகர்த்துற மாதிரி தான் வந்து இப்ப இருக்கு. திவாகர் அவர் பண்றதை பார்த்தா நமக்கு இரிட்டேட்டிங் தான் இருக்கும். ஆனா இருந்தாலுமே இந்த பிக் பாஸ் சீசன் வரலாற்றிலே எங்க ஒருத்தன் வந்து எல்லா கண்டஸ்டன்ஸும் சேர்ந்து ஒருத்தனை டார்கெட் பண்றாங்களோ அந்த ஒருத்தன் மேலதான் மக்களுக்கு வந்து சப்போர்ட் அதிகமா போயிடும். அது மாதிரி நடந்துடக்கூடாதே அப்படின்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். ஏன்னா இப்ப உள்ளுக்கு அப்படிதான் நடக்கு. ஏன் ஃபர்ஸ்ட் வந்து பிரவீன்ராஜ் சண்டை போட்டாப்ல, அடுத்து வந்து கமருதீன் சண்டை போட்டாப்ல, கெமி ரெண்டு மூணு டைம் சண்டை போட்டாப்ல. இப்படி வந்து எல்லாருமே வந்து திவாகரை வச்சு அடிச்சு நம்மளும் ப்ரொமோல வந்துடலாம் அப்படின்ட்டு நினைக்கிறாங்களோ என்னமோ எனக்கு பயமா இருக்கு. அது அப்படியே ஆப்போசிட்டா திரும்பி திவாகருக்கு சப்போர்ட் வந்துடாம பாத்துக்கோங்கயா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. சரி, இதுல கெமி என்ன பிரச்சனை பண்ணாங்க அப்படின்னு பார்த்தா அப்படின்னா, போன வீடியோல அதை பத்தி நான் சொல்லியிருப்பேன். இருந்தாலும் வந்து கெமி இதுல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பிரவீன்ராஜ் வந்து திவாகர் கூட சண்டை போட்டுட்டு இருக்கல, இவர் தானே இப்படி பேசினாரு அப்படின்ட்டு கெமியை சாட்சி கூப்பிட்டாங்க. உடனே கெமி ஏற்கனவே திவாகர் மேல வந்து செம காண்டு. ஏன் அப்படின்னம்னா, இந்த ஹாஸ்பிட்டல் மருத்துவ விஷயத்தெல்லாம் வந்து நான் நெட்லேயே சர்ச் பண்ணி அதை எனக்கு புரிஞ்சுக்க முடியும் அப்படின்றது கெமி சொல்லியிருப்பாங்க. அதை பத்தி திவாகர் அம்மா அப்படியெல்லாம் பண்ண முடியாதுமா அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்ககிட்ட சண்டை போ நைட்டு சண்டை போட்டிருப்பாங்க. அதான் மனசுல வச்சுட்டு கெமி வந்து திவாகரன் இந்த வச்சு செஞ்சிடலான்னு வந்து பார்த்தாங்க. கடைசியில பார்த்தா கெமி தான் வந்து கத்து கத்து கத்திருக்காங்க. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏமா உனக்கு ஒண்ணும் தெரியாதுமா, நீ சும்மா இருமா அப்படின்னு சொன்னதுக்கு பார்த்து என்னை பார்த்து சும்மா இரு அப்படின்னு சொன்னியா, என்ன பார்த்து எப்படி நீங்க சும்மா இருன்னு சொல்லலாம் அப்படின்ட்டு, நான் யார் தெரியுமா, என்ன பார்த்து நீ எப்படி சும்மா இருன்னு சொல்லலாம், முத நீ யாரு அப்படின்னு கேட்ட உடனே திவாகர் அதுக்கு முத நீ யாரு அப்படின்னா, ஆ நான் கெமி அப்படின்னு, நான் வந்து இன்டர்நேஷனல் வாட்டர்மெலன் ஸ்டார் அப்படின்னு சொன்ன உடனே யார் யா நீ அப்படின்ட்டு கெமி அந்த இடத்துல பயங்கரமா கத்துறாங்க. இது மட்டும் இல்லாம இதுக்கு முன்னாடி வந்த ப்ரொமோலையும் வந்து நம்ம கமருதீன் கூட வந்து நீ வந்து பேசும்போது போகாத, சும்மா கத்தி பேசாத அப்படின்ட்டு வந்து மக்கள் மனசுல இவங்க ஒரு ஸ்ட்ராங்கான கண்டஸ்டன்ஸ் அப்படின்ட்டு நிலைநிறுத்துக்கு இப்ப இருந்தே சண்டை போட ஆரம்பிச்சுட்டாங்களோ அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாங்க. ஏற்கனவே வந்து இவங்க வந்து ஆஹ் தமிழ்நாட்டுக்காக விளையாட போன இடத்துல, அதாவது வந்து பேஸ்கெட் பால் விளையாட போனாங்கல்ல, தமிழ்நாட்டு இந்தியாவுக்காக விளையாட போன இடத்துல வந்து பயங்கரமா பாலிடிக்ஸ் இருந்தது. அதை சண்டை போட்டு நான் வின் பண்ணேன். அது மாதிரி வந்து இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளேயும் எங்க என்ன தப்பு நடந்தாலும் நான் தட்டி கேட்பேன் அப்படிங்கிற மாதிரி செயல்படுற மாதிரி இருக்கு. ஆனா நம்மளுக்கு சொல்றது ஒன்னே ஒண்ணுதான், நீ தப்பு செஞ்சா தட்டி கேட்கலாம் கெமி, ஆனா சும்மா அந்த வார்த்தையை பேசுறதுக்கு அந்த வார்த்தையை பிடிச்சிட்டு சண்டை போடுறது வந்து இரிட்டேட்டிங்கா இருக்குங்க. ஆனா இதுல யாருக்கு சந்தோஷம் அப்படின்னா பிக் பாஸ் டீமுக்கு ரொம்ப சந்தோஷம். எப்பாடா டாஸ்கே வைக்காம எப்படியெல்லாம் வந்து கேம் கொண்டு போறோம் அப்படின்ட்டு அவங்களுக்கு சந்தோஷமா இருக்கும். ஏன்னா பிக் பாஸ் ஆரம்பிச்சு ஒரு நாள் ஆக போகுது, இருந்தாலும் ஒரு டாஸ்க் கூட வைக்கலங்க. வச்சிருக்காங்க. என்ன டாஸ்க்னா தண்ணி டாஸ்க். ஏன்னா இந்த தீமே வந்து தண்ணி சம்பந்தமான தீம் தானே, அதனால வந்து தண்ணி டாஸ்க். என்ன டாஸ்க்னா பாத்ரூம் போறதுக்கு தண்ணி தரமாட்டோம், சாப்பிட சமைக்கிறதுக்கு தண்ணி தரமாட்டோம், குடிக்கிறதுக்கு தண்ணி தரமாட்டோம். வெளியில ஒரு டேங்க் வச்சிருக்கோம், அதுல தண்ணி வண்டி வர்றப்ப எப்படி போய் பிடிக்கிறீங்களோ அது மாதிரி வந்து அந்த ரெட் லைட் எரிஞ்ச உடனே நீங்க எல்லாருமே போய் பிடிச்சுக்கணும். அதுக்குமே வந்து வாட்டர் இன்சார்ஜ் ஒருத்தர், அடுத்து வாட்டர் ஹெல்பர் ஒருத்தர். ஐயா சாமி, இதெல்லாம் ஒரு டாஸ்கா அப்படின்னு தான் நம்மளுக்கு கேட்க தோணுச்சு. ஆனா லைவ்ல வந்து அவ்வளவு சுவாரஸ்யமா போல பேசிக்கிட்டே இருக்காங்க. மதியத்துக்கு மேல சாயந்தரமாக போது இன்னும் குளிச்சுக்கிட்டு இருக்காங்க. எல்லாம் பார்க்கும்போது கண்டிப்பா உள்ளுக்கு எது டாஸ்க் இல்ல அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்ப இந்த ப்ரொமோ வந்து இல்ல தேர்ட் ப்ரொமோ இதுவே இன்னைக்கு காலையில நடந்தது. அப்பனா இதுக்கப்புறம் எந்த கண்டென்ட் இல்லைன்னு வந்து நம்மளுக்கு தெரிஞ்சு போச்சுங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.